வணக்கம், welcome to Saraswathi channel. இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்களா? மறக்காமல் subscribe பண்ணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வளர்பிறை பிரதோஷம் தான் இப்போ பார்க்க போகிறோம். வருகிற 17/8/2024 சனிக்கிழமை. ரொம்ப பிரதோஷத்துலேயே ரொம்ப உயர்ந்து உகந்ததுன்னு சொல்லலாம் சனி பிரதோஷம். நீங்கள் என்னோட பிரதோஷம் கோயிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? நான் ஸ்க்ரீனில் நம்பர் தரேங்க, ஃபோன் பண்ண வேண்டாம். ஒன்லி வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும்தான். நான் எந்த கோயில் போகிறேன், எங்கே போகிறேன்றது எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு ஃபோன்லேயே வரும். அந்த நம்பருக்கு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஒரு புது புது சிவன் கோயிலை நம்ம கண்டிப்பாக சந்திக்கிறோம். ஒரு ஒரு பிரதோஷத்துக்கு ஒரு ஒரு கோயில். நீங்களும் என்னோட வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? Welcome.